தமிழ்நாட்டிற்கு நல்ல தலைவர்கள் தேவை. தவெக தலைவர் விஜய் பேச்சு.
நமக்கு எது இன்னும் அதிகமாக தேவைப்படுது அப்படின்னா நல்ல தலைவர்கள். நான் தலைவர்கள்னு சொன்னது வெறும் அரசியல் ரீதியாக மட்டும் சொல்லலை. இப்போ நீங்கள் ஒரு துறைக்கு போறீங்க, அதில் நீங்கள் சிறந்து விளங்குனீங்கன்னா அந்த ஒரு தலைமை இடத்துக்கு உங்களால் ஈஸியாக வர முடியும். அதைத்தான் நான் சொன்னேன், இன்னும் நமக்கு நிறையா தலைவர்கள் தேவைப்படுறாங்க அப்படின்ட்டு. அது மட்டும் இல்லை, ஃப்யூச்சரில் அரசியலும் ஏன் ஒரு கெரியர் ஆப்ஷனாக வரக்கூடாது? அப்படி வரணுன்றது என்னுடைய விருப்பம். நல்லா படிச்சவங்க அரசியலுக்கு வரணுமா வேண்டாமா? உங்களை தான் கேட்குறேன். நல்லா படிச்சவங்க அரசியலுக்கு வரணுமா வேண்டாமா? நல்லா படிச்சவங்க தலைவர்களாக வரணுமா வேண்டாமா? ஓகே, உங்க ஆர்வம் எனக்கு புரியுது. பட் இப்போதைக்கு படிங்க, மீதி எல்லாம் அப்புறம் பார்த்துக்கலாம்.
தமிழ்நாட்டில் சிறந்த மருத்துவர்கள், பொறியியல் வல்லுநர்கள், வழக்கறிஞர் உள்ளார்கள். ஆனால் நமக்கு தற்பொழுது தேவையாக உள்ளது நல்ல தலைவர்கள்தான். நான் தலைவர்கள் என்று சொல்வது அரசியல் மட்டுமல்ல, ஒவ்வொரு துறையிலும் நமக்கு தலைவர்கள் தேவை. எதிர்காலத்தில் அரசியல் துறையும் ஒரு விருப்பமாக இருக்க வேண்டும். நன்றாக படித்தவர்கள் அரசியலுக்கு வர வேண்டும் தானே? நீங்கள் சொல்லுங்கள். அரசாங்கத்தை விட நம்ம லைஃப்பை நாம தான் பார்த்துக்கணும். உங்களுடைய மனக்கட்டுப்பாடு, தனி மனித ஒழுக்கத்தை வளர்த்துக்குங்க. இப்போதைக்கு நல்லா படிங்க, மற்றதை அப்புறம் பார்த்துக்கலாம். பெற்றோர்களை விட நாம் அதிக நேரம் செலவழிப்பது நண்பர்கள் மத்தியில்தான். எனவே நல்ல நண்பர்களை தேர்ந்தெடுங்கள். உங்களுடைய நட்பு வட்டாரத்தில் இருப்பவர்கள் தவறான பழக்கங்களில் ஈடுபட்டால் அவர்களை நல்வழிப்படுத்த முயற்சி செய்யுங்கள். கல்வி விருது வழங்கும் விழாவில் தவெக தலைவர் பேச்சு. போதை பழக்கத்திற்கு எதிராக மாணவர்களை உறுதிமொழி ஏற்க வைத்த விஜய். Say no to temporary pleasure, say no to drugs.